அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தை. நாங்களே செய்ததாக எதன் மேலும் உரிமை பாராட்டிக் கொள்ள எங்களுக்கு தகுதி இல்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை எங்கள் வழியாக கேள்விப்பட்டு அந்த இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த இயேசுவின் வழியாக நீங்கள் கடவுளின் பிள்ளைகளாக மாறி இருக்கிறீர்கள். இவ்வாறு இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை எங்கள் வழியாக கேள்விப்பட்டு நீங்கள் கடவுளின் பிள்ளைகளாக மாறி இருப்பதை குறித்து பெருமை பாராட்டி கொள்ள எங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை, எந்த உரிமையும் இல்லை என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்க தகுதியற்ற பாத்திரங்களாக நாங்கள் இருந்தோம். ஆனால் கடவுள் எங்களை தேர்ந்தெடுத்து எங்களை தன் தேவ வல்லமையால் நிரப்பி எங்களுக்கு தேவையான ஆவிக்குரிய கொடைகளையும் ஆற்றலையும் வல்லமையையும் கொடுத்து இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய தகுதி உள்ள பாத்திரங்களாக கடவுள் எங்களை மாற்றியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்க தகுதியற்ற பாத்திரங்களாக இருந்த எங்களை கடவுள் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்க தகுதி உள்ள பாத்திரங்களாக மாற்றி இருக்கிறார் என்று சொன்னால் பெருமை உன்னத கடவுளுக்கே, எங்களுக்கு அல்ல என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை நாங்கள் விதையாகத்தான் நட்டோம். ஆனால் அந்த விதையை வளரச் செய்தது உன்னத கடவுள். எனவே விதையை விதைத்த எங்களுக்கு பெருமை அல்ல, மாறாக அந்த விதையை விளையச் செய்த கடவுளுக்கே பெருமை என்று புனித பவுல் இங்கு அழகாக குறிப்பிட்டு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறை பணியை செய்கிற இறை ஊழியர்கள் எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் செய்த இறை பணியை குறித்து பெருமை பாராட்டி கொள்ளாமல் எல்லா சூழ்நிலைகளிலும் தாழ்ச்சியான உள்ளத்தோடு இறை பணியை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இங்கு பதிவு செய்கிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தையில் சொல்லி இருக்கிறபடி, இறை பணியை செய்கிற இறை ஊழியர்கள் நாங்கள் பயனற்ற ஊழியர்கள், செய்ய வேண்டியதை தான் செய்தோம் என்று சொல்லி எல்லா சூழ்நிலைகளிலும் தாழ்ச்சியான உள்ளத்தோடு இறை பணியை மேற்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் செய்த இறை பணியை குறித்து பெருமை பாராட்டிக் கொள்ளாமல் எல்லா சூழ்நிலையிலும் தாழ்ச்சியான உள்ளத்தோடு இறை பணியை அவர்கள் மேற்கொள்ளும் போது கடவுள் இம்மையிலும் அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவிலும் நிலை வாழ்வை அவர்களுக்கு பரிசாக தருவார். எனவே இறை பணியை செய்கிற இறை ஊழியர்கள் எல்லா சூழ்நிலையிலும் தாழ்ச்சியான உள்ளத்தோடு இறை பணியை மேற்கொள்ளும் போது கடவுள் அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இறை பணியை செய்கிற இறை ஊழியர்கள் எந்த உள்ளத்தோடு இறை பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த ஜெப குழுவில் இருக்கிற இறை பணியாளர்கள் எல்லா சூழ்நிலையிலும் தாழ்ச்சியான உள்ளத்தோடு இறை பணி செய்து அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுக்கும் போதும் அப்பா, இந்த ஜெப குழுவில் இருக்கிற எல்லா இறை பணியாளர்களையும் இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல உடல் சுகத்தை தேவரீர் தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.